உத்தரகோச மங்கை நடராஜர் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தவருங்க. அவருடைய அந்த அந்த அவர் எப்படி அந்த ஒரு நிலையில இருக்காரோ அதே மாதிரியான தோற்றத்துலதான் இங்க இருக்கக்கூடிய நடராஜரும் இருப்பாரு. பொதுவா நடராஜர்கிட்ட இருக்கிற அந்த நாகம் பாத்தீங்கன்னா அவருடைய பக்கவாட்டு பகுதிகளில் நாகம் இருக்கும், இல்லைன்னா இந்த பக்கம் இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா அவர் என்ன செய்யறாருன்னா நாகத்தோட தலை, இந்த நாகம் இருக்குது, முயலகன் வந்து அந்த நாகத்தை பிடிச்சிருக்காரு, இந்த நாகம் இருக்கு, நாகத்து தலை மேல வந்து அவரோட காலை வந்து வச்சிருக்காருங்க. அப்படி ஒரு சிறப்பம்சம் மிக்கது. இது வந்து நீங்க உத்தரகோச மங்கையில மட்டும்தான் பார்க்க முடியும். அப்படி ஒரு சிறப்பம்சம் மிக்க ஒரு நடராஜர். அந்த நடராஜரோட சிலை அம்சம் அதே மாதிரியான ஒரு ஒரு தோற்றம் வந்து இங்க இருக்குதுங்க. இந்த இடத்தை வந்து மீட்டெடுக்கக்கூடிய பணிகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முதற்கட்ட நடவடிக்கையா இந்த தரைத்தளம் அமைக்கக்கூடிய பணி வந்து வருகிற வாரம் வந்து நடைபெற இருக்குது. அதுக்கப்புறம் வெளி பக்கத்துல இருக்கிற தரைத்தளத்தை அமைக்க போறோம். அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிற அந்த சுவர்களை சரி பண்ணி இந்த இடத்த வந்து மீட்டெடுக்கக்கூடிய பணிகள் வந்து ஆரம்பமாயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. நிறைய உதவிகள் தேவைப்படுது. ஆஹ் நீங்க உதவிகள் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அது பண உதவியாகவோ பொருள் உதவியாகவோ நீங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்க உதவிகளை வழங்கலாம். அதே வேளையில நேர்ல வரணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமா நீங்க வரலாங்க. ஏன்னா இது மடவார் வளாகம் கோவிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த லொகேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம வாங்க. இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இந்த ஒரு சந்தோஷமான விஷயத்தை தெரியப்படுத்துங்க.